அப்படியே இந்த இடத்துல உட்காந்து அப்படியே சாப்பிடுவோம். ஓகே நண்பா, இந்த வீடியோ வைக்க ஏற்றுற வீடியோ. காலையிலேயே வந்தாச்சு. காலையிலேயே கயர்லாம் எடுத்து போட்டு ஆள் வந்து அண்ணா சாப்பிட போகிறாங்க, சாப்பிட்டு வருவாங்க. ரெண்டு நாலு அஞ்சு ஆள் லோடு மேனு வைக்க ஏற்றுறதுக்கு ரெண்டு வண்டிக்கு ஏற்றி ஏற்றி விடுவாங்க. மாற்றி மாற்றி நம்ம தட்டிட்டு தட்டிட்டு வர வேண்டிதான். கயறு ஏணி இந்த அங்கெல்லாம் கிடக்கலாம் அந்த கெட்டு ஃபுல்லாக. காலையிலே எந்திரிச்சு வண்டிக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இந்த மாதிரி இயற்கையான அழகை பார்க்கும்போது டெய்லி எந்திரிச்சு வரலாமோ அப்படின்னு தோணும். இன்றைக்கி வைக்க ஏற்றுறனால அவ்வளோ சீக்கிரமாக வந்தாச்சு. வெயில் வர்றதுக்குள்ளே வேலையை முடிச்சிடலாம். லோடு மேனு வந்து சாப்பிட்டு வராங்க. ஆளாளுக்கு ஒரு ரெண்டு கம்பு தூக்கிட்டு வராங்க டோரில் வைக்கிறதுக்கு. ஓகே நண்பா, லோடு ஏற்றி விட்டாங்க. லோடு எப்படி ஏற்றிருக்காங்கன்னு உங்களுக்கு காட்டுறேன். எங்கள் ஏரியாவில் இப்படி தான் ஏற்றுவாங்க. கெட்டு இப்படி தான் அடைவாங்க. கிட்டி போட்டு பாம்பை போட்டு கட்டுவாங்க. தலைவர் எங்கேயோ போகிறான், நம்ம ஏறுவோம்.
வரப்பில் வந்து நேராக தான் ஏறணும். ரெண்டு வீலும் ஒரே மாதிரி ஏறணும். டெய்லர் ஏறும்போது ஒரே மாதிரி ஏறி இறங்கணும். இல்லைன்னா லோடு ஏதாவது ஒரு கட்டு சரிஞ்சிரும். வண்டி வந்து ரோட்டுக்கிட்ட வந்தாச்சு. ரோட்டுக்கிட்ட வந்துட்டால் லேசாக ஒரு பார்வை பார்த்துக்கிறணும், கெட்டு எதுவும் சரிஞ்சிருக்கா அப்படின்னு. ஜம்முன்னு கட்டி ஏற்றி விட்டாங்க. ஒரு பிட்டு அசையாது. இதை வச்சு சென்னைக்கே போயிடலாம். இன்னொரு வண்டிக்கு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அது ஏற்றுறதுக்குள்ளே நம்ம தட்டிட்டு வரணும். இந்த அங்கே தெரியுதா ஒரு வண்டி, கிளியராக தெரிய மாட்டேங்கி, எந்த கெட்டுமே அசையலை. ஓகே, நம்ம போகலாம், போய் தட்டிட்டு வரலாம். அப்புறம் அங்கே ஒரு லைனு கிடக்குதா, முக்கியமாக லைனை தான் நம்ம பார்க்கணும். லைனை பார்த்து தான் கண்டிப்பாக ஓட்டணும். லோடு மேலே வரைக்கும் இருக்கனால. எங்கள் ஏரியாவில் ஒரு வண்டி ஃபயர் ஆகிருக்கு லைனில் பட்டு. அதனால் பார்த்து லைனை மட்டும் பார்த்து ஓட்டணும். ஃபஸ்ட்டு என்னென்னா நம்ம வரப்புகளில் பையாக வரணும், இல்லைன்னா லோடு சரிஞ்சிரும். ரெண்டாவது கொப்பு எதுவும் மரம் எதுவும் பிடிக்காமல் பார்த்து ஓட்டணும். அதுக்கப்புறம் லைனு மூணும் பார்த்துட்டாலே லோடு கண்டிப்பாக கொண்டு வச்சு ஏற்றலாம். இதில் ஏதாவது ஒன்று மிஸ்டேக் ஆனாலும் வண்டி மறுபடியும் வயலில் தான் நிற்கும். ஓகே நண்பா, நம்ம தட்டக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. இதுக்குள்ளே தான் தட்டணும், இந்த சைட்டுக்குள்ளே தட்டக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு.
ஓகே நண்பா, எல்லா கயிறையும் அவுத்தாச்சு, அவுத்து வச்சாச்சு. தட்ட வண்டி தான், இங்கே தான் தட்டணும். இதில் அப்படியே ரிவர்ஸ் போய் உள்ளே தட்டணும். இதில் வந்து நண்பா ஐம்பத்தி மூணு கட்டு ஏற்றிருக்கோம். உங்கள் சைடு நீங்கள் எத்தனை கட்டு ஏற்றுவீங்கன்னு சொல்லுங்கள். தட்டியாச்சு. டோர் அந்த வண்டி டோர் கட்டுறதுக்கு கயறு காணலையாம். அதனால் இந்த ரூமுக்குள்ளே நம்ம தட்டுற இடத்துல ரூமுக்குள்ளே இருக்குன்னாங்க. திறந்தான் கிடக்கு. கட்டிலுக்கு மேலே இருந்தா இருக்குது. Chaff cutter room door.
ஓகே போவோம், லேட் ஆகுது. போவோம் நண்பா, லேட் ஆயிடுச்சு. ஏற்கனவே வீடியோ எடுத்து லேட் ஆயிடுச்சு. இந்த வண்டியில் கிளச்சு பிளேட்டு போயிருக்கு நண்பா, அதான் கீர் போகும்போது சவுண்டு வருது. கிளச்சு பிளேட்டு மாற்றணும். நம்ம தட்டிட்டு வர்றதுக்குள்ளே அந்த வண்டி லோடாக்கி வந்துருச்சு. நல்லா தெரியுதா? அதே மாதிரி தான் ஏற்றி விட்ருக்காங்க. எப்போதுமே பாதைக்கிட்ட, அதாவது ரோட்டுக்கிட்ட வந்தோடனே லேசாக ஒரு பார்வை பார்த்துடணும். ஏன்னா வரப்பெல்லாம் தாண்டி வரும்போது ஏதாவது நம்ம ஆள் கட்டுனா பரவாயில்ல, மிஷின் கட்டுனால ஏதாவது ஒரு கெட்டாவது நகன்றும். என் கெட்டு எதுவும் நகன்றிருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் ரோட்டில் அதுக்கு தகுந்த மாதிரி போய்க்கிடலாம். கெட்டு நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் விரட்டி போகலாம். எதுவும் சரிஞ்சு இருந்துச்சுன்னா ஸ்லோவாகவே அதுக்கு தகுந்த மாதிரிக்கு புரட்டிகிட்டே போகலாம். நண்பா, அதில் ஒரு லைன் தெரியுதா? இந்த லைனை பார்க்கணும், வண்டி லோடு பிடிக்கா அப்படின்னு. பிடிக்கலை, ஓகே போகலாம். இந்த சைடு பனை மரம், இந்த சைடு தென்னை மரம், தென்னை மட்டை. ஓகே நண்பா, கரெக்டாக வந்துருச்சு. செகண்டு போட்டுக்கிறோமா? நல்ல பாதைக்கு வந்துட்டா ஹை லோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் செகண்டு தேர்டு, கொஞ்சம் நொடியாக இருந்தால் செகண்டு போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் தேர்டு மாற்றிக்கலாம். நல்ல பாதைனா. இந்த இடத்த பாருங்க நண்பா, இந்த சைடு பனைமரம், மேலே லைனு. நம்ம இந்த சைடு போகணும். இங்கே ஒரு தூணுக்கல் இருக்குது, இதுக்கு அடுத்து ஒரு கல் இருக்குது.
பார்த்து டேர்னிங் பண்ணணும். லைனு இருக்குது. முதல் லைனை பார்ப்போம். லைனு தட்டாது. பனைமரமும் கொஞ்சம் லாந்தி போவோம், பிடிக்காது. அந்த சைடு பள்ளம், கிடங்கு கிடங்கு கிடங்கு. இந்த சைடு ஒரு தூண்கள் இருக்குது, வந்துடும் கரெக்டாக. ஓகே நண்பா, கடந்தாச்சு அந்த பாதையை. ஓகே நண்பா, ரெண்டாவது நடையும் தட்ட வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. ஓகே நண்பா, கயிறு சுற்றியாச்சு. அடுத்து தட்ட வேண்டியதான்.
நண்பா, அந்த நட பாதி லோடு இங்கேயே சரிஞ்சிருச்சு, முன்னாடியே சரிஞ்சிருச்சு. இங்கே பாதி கட்டு விழுந்துருச்சு. தட்டுறது அங்கே தட்டணும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளே தான் அடைவாங்க, தூக்கிடுவாங்க. வாங்க நம்ம போகலாம். ஓகே நண்பா, இன்னைக்கு இன்னும் ம காலை சாப்பாடே இன்னும் சாப்பிடல. மணி பதினோரு மணி ஆக போகுது. ரொம்ப டயர்டாயிருச்சு. இன்னும் ரெண்டு நடை இருக்குது. அதை ஏற்றி விட்டாங்கன்னா ரொம்ப லாங்காக போகணும். எல்லாமே ஃபுல்லாக தோப்பு ஃபுல்லாமே இந்த வேலிக்கல் தான். வேலிக்கல்லில் பிளாக்கு, ஒயிட்டு, ரெட்டு. கட்சியில் இருக்காங்க அந்த இடத்துக்காரங்க. அம்மா இரட்டை இலை. வயிறு வேற பசிக்கு நண்பா. மணி பதினொன்றரை ஆச்சு. சாப்பாடு வந்திருக்கு, போய் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் அடுத்த வேலை வண்டி எடுக்கணும். அடுத்து கடைசி நடை அவங்க ரெண்டு வண்டிக்கும் ஏற்றி விட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டுக்கலாம், அவங்க ஏற்றுறதுக்குள்ளே. ஓகே நண்பா, இது கடைசி லோடு ஏற்றி வண்டி நிற்கி. இதுதான் நெல் எடை போடுற இடம். புதுசாக தேர் வேறு செய்தாங்க சப்பரம். வண்டிக்கிட்ட நமக்கு சாப்பாட்டுக்கு நெல் நம்ம நம்ம நெல் காஞ்சிக்கிட்டு இருக்கு. வெயில் அடிக்கணும்பா. நம்ம வந்து அங்கே ஆலமரத்தில் போய் இந்த இதில் உட்காருவோம். தெப்பக்குளம் வண்டி அங்கே நிற்கணும்பா. அந்த வைக்க லோடு ஏற்றுனாங்களா, லோடு மேனுக்காண்டி வெயிட்டிங். காலையில் அங்கே தட்டினோம்ல அந்த நடையெல்லாம் அவங்க வந்து அடைஞ்சி கொடுத்துட்டு படப்பாக்கிட்டு வருவாங்க. இது இந்தா தெரியுதா நண்பா, உங்களுக்கு மீன் தெரியுதா? அந்த கொலைக்குள்ளே நிறைய மீன் இருக்கு. ஆனால் வீடியோவில் கம்மியாக தான் தெரியுது.
தெரியுதா? ஒன்றே ஒன்று தெரியுது. இந்த அந்த அந்த வருதா? மூணு எண்ணம் தெரியுதா? மூணு எண்ணம். நிறைய மீன் இருக்கு நண்பா. ம் இப்போ தெரியுதுன்னு நினைக்கேன். இந்த எட்டி பார்க்குதா மீன்? இதில் மீன் நிறையா இருக்கு நண்பா. இந்தா தெரியுதா உங்களுக்கு? அண்ணா அண்ணா நீந்தி போதா? இது ஃபுல்லாக மீன் தான் இருக்குது. இதுதான் எங்கள் ஊர் களம். மத்தீஸ்நாதர் கோவில். சிவன் இருக்கார். சிவன் கோயில். சிவன் கோயில். அங்கே ஒரு மலை. மத்தியானம் சாப்பாடு வீட்டில் போய் சாப்பிட்டேன் நண்பா. சாப்பிட்டு வீட்டில் ஒரு இந்த கடலை மிட்டாய் பாக்கெட் கிடந்தது, அப்படியே எடுத்து வந்தேன் சாப்பிடுவோம் அப்படின்னு. அப்படியே இந்த இடத்துல உட்காந்து அப்படியே சாப்பிடுவோம்.